வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போறது முருக்கங்கீரை வர எப்படி செய்யறன்னு பார்க்க போறோம். அத்தோட முருக்கங்கீரை வரைய சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்னென்னு பார்க்க போறோம். வாங்கோ தொடர்ந்து பார்ப்போம். தேவையான பொருட்கள்: முருக்கங்கீரை, தேங்காய், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, கடுகு, சீரகம், எண்ணெய். முதல்ல நாங்கள் இதோட துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். துப்புரவு செய்து எடுத்துட்டோம். நீ ரெண்டு மூணு தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன். தேங்காயை துருவி எடுத்துக்கொள்வோம். எங்களுக்கு கொஞ்சம் பூ இருந்தால் காணும், ஒரு கணக்கு தேவையில்லை. ஒரு 3-4 கரண்டி அளவு இருந்தால் காணும். சட்டியை ஹீட் பண்ண வச்சுக்கொள்ளுவோம். எங்களுக்கு சட்டி வந்து ஹீட் ஆகட்டும். சட்டி சூடாகிட்டது. எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். நாங்கள் நான் நல்லெண்ணெய் தான் விட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாகிட்டு நான் கடுகு ஒரு அரை தேக்கரண்டி எப்படி போட்டுக்கொள்கிறேன். கடுகு பிரிஞ்சு வரைக்கும் சீரகம் அரை தேக்கரண்டி. சீரகமும் கடுகும் பிரிஞ்சு வரைக்க நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு இருக்குத்தானே, இதை சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கொள்வோம். எங்களுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு எல்லாம் இந்த எண்ணெயில வதங்கணும். ஆனபடியாக நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முக்கால் பதம் அப்படி வதங்கி கொண்டு வந்துட்டு, இப்படி வதங்கி வரைக்கும் நான் தேங்காய் பூ சேர்த்து கொள்ளணும். பார்த்தீங்கன்னா வீடியோ இடையில கட் ஆகிட்டு, ஆனபடியாக நான் தேங்காய் பூ கலந்து நல்லா கிளறி விட்டு கொள்கிறேன். தேங்காய் பூ வந்து எங்களுக்கு நல்லா இந்த எண்ணெயில் வதங்கி அந்த தேங்காய் பால் எல்லாம் அந்த வெங்காயம் வெள்ளைப்பூடி இதுகளோட சேரணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் எங்களுக்கு சாப்பிடக்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருக்கங்கீரையை சேர்த்துக்கொள்கிறேன். வெங்காயம் தேங்காய் பூ எல்லாம் நல்லா இந்த எண்ணெயில் வதங்கிட்டது. முருக்கங்கீரையை சேர்த்து நல்லா கிளறி கலந்து கொள்ளுவோம். ஏன்னா முருக்கங்கீரையோட தேங்காய்ப்பூ, வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா கலப்படணும். ஆனபடியாக நல்லா கிளறி கலந்து கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் அப்படி கலந்து கொள்கிறேன். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுக்கொண்டேன். இனி எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி கலந்து கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு முருக்கங்கீரை ரெடி ஆயிட்டது. நாங்கள் இனி அடுப்பை ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா இங்கால குத்தரிசி அவிஞ்சு கொண்டிருக்கு. முருக்கங்கீரையை சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்னென்னு பார்த்தோம்னா, முருக்கங்கீரையில நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. Vitamin A, B, C, E, calcium, இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இருக்கு. ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும். ரத்தத்தை சீரா உடல்ல ஓடுறதுக்கும் இந்த முருக்கங்கீரை உதவியா இருக்கும் சாப்பிட்றதால.
இரத்த சோகையை கட்டுப்படுத்தும். இதுல வந்து அதிகளவான இரும்பு சத்து இருக்கிறபடியா முருங்கைக்கீரையில இதை சாப்பிட்றதால இரத்த சோகை உங்களுக்கு இல்லாம போகும். மாதவிடா காலங்கள்ல ஏற்படுற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் இந்த முருக்கங்கீரை உதவியா இருக்கும். வலி, அதிகளவு இரத்தப்போக்கு இதுகளை எல்லாம் சீர் செய்ய இந்த முருக்கங்கீரையில இரும்பு சத்து அதிகளவு இருக்கிறபடியா உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. முருக்கங்கீரையை நாங்கள் சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வந்தோம்னா மன அழுத்தம், தூக்கமின்மை, நுரையீரல், இருதயம் போன்ற பிரச்சனை, மார்பு கட்டுகள், இருமல், அஸ்மா போன்ற பல்வேறுபட்ட தோல் நோய்கள் அப்படி எல்லாத்துக்குமே இந்த முருக்கங்கீரையில இரும்பு சத்து அதிகளவான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறபடியா இந்த நோய்கள்ல இருந்து எங்களை நோய் தாக்கங்களை குறைக்கிறதுக்கு இந்த முருக்கங்கீரை பெரிதும் உதவியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.